வந்தவாசி வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனித உரிமைகள் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் மனித உரிமைகள் உறுதிமொழி ஏற்பு நிகழ்வு மண்டல துணை வட்டாட்சியர் ஆனந்தகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் தேர்தல் வட்டாட்சியர் சதீஷ், முதுநிலை வருவாய் ஆய்வாளர்கள் ஜெயப்பிரகாஷ், மேகநாதன், கண்காணிப்பு குழு உறுப்பினர் ஏழுமலை, அலுவலக உதவியாளர்கள் பிரபாகரன், குப்பன், கணபதி உள்பட அலுவலர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
மனித உரிமைகள் உறுதிமொழி. இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலும் இந்தியாவில் செயல்படுத்தத்தக்க பன்னாட்டு சட்டங்களிலும் வரையறுக்கப்பட்ட மனித உரிமைகள் குறித்து உண்மையுடனும் பற்றுறுதியுடனும் நடந்து கொள்வேன் என்று நான் உளமாற உறுதிமொழிகிறேன்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலும் இந்தியாவில் செயல்படுத்தத்தக்க பன்னாட்டு சட்டங்களிலும் வரையறுக்கப்பட்ட மனித உரிமைகள் குறித்து உண்மையுடனும் பற்றுறுதியுடனும் நடந்து கொள்வேன் என்று நான் உளமாற உறுதிமொழிகிறேன்.
எவ்வித வேறுபாடுமின்றி அனைவரின் மனித உரிமைகளை மதித்து நடப்பதுடன் மனித உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் நான் என்னுடைய கடமைகளை ஆற்றுவேன்.
எவ்வித வேறுபாடுமின்றி அனைவரின் மனித உரிமைகளை மதித்து நடப்பதுடன் மனித உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் நான் என்னுடைய கடமைகளை ஆற்றுவேன்.
என்னுடைய எண்ணம் சொல் அல்லது செயல் மூலம் பிறருடைய மனித உரிமைகளை மீறுகிற எந்த ஒரு செயலையும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ செய்ய மாட்டேன்.
என்னுடைய எண்ணம் சொல் அல்லது செயல் மூலம் பிறருடைய மனித உரிமைகளை மீறுகிற எந்த ஒரு செயலையும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ செய்ய மாட்டேன்.
மனித உரிமைகள் மேம்படுத்துவதற்கு நான் எப்போதும் ஆயத்தமாக இருப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.
மனித உரிமைகள் மேம்படுத்துவதற்கு நான் எப்பொழுதும் ஆயத்தமாக இருப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.